அம்மா, உன் நினைவுகள் என் மனதை பிசைகின்றன. அன்னையர் தினத்தன்று தொட முடியாத தூரத்தில் நின்று உன்னை நினைக்கின்றேன். அன்னையர் தினத்தன்று தொட முடியாத தூரத்தில் நின்று உன்னை நினைக்கின்றேன். உன் மடியில் வளர்ந்த என் சிறு காலம் உன் கண்ணில் கனிவால் நிரம்பியது என் உலகம். தூர தேசத்தில் நான் இருந்தாலும் உன் உயிர் நினைவலைகள் என் மூச்சில் நிறைந்திருக்கும். தூர தேசத்தில் நான் இருந்தாலும் உன் உயிர் நினைவலைகள் என் மூச்சில் நிறைந்திருக்கும். உன் வார்த்தைகள் என்றும் என் நாவில் கலந்து ஒலிக்கும். அம்மா, உன் ஆசிகள் என்றும் என் வழியை நெறிப்படுத்தி உயர்ந்து ஒலிக்கும். அதனால் ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் உன்னுணர்வு. அதனால் ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் உன்னுணர்வு. அன்னையர் தினத்தில் உன்னை நினைத்து என் மனது கனக்கின்றன. அன்னையர் தினத்தில் உன்னை நினைத்து என் மனது கனக்கின்றன. ஆனாலும் மீன்றெழச் சொல்லும் உன் வைர மொழிகள் என்னை நிமிர்ந்து எழ வைக்கின்றன. ஆனாலும் மீன்றெழச் சொல்லும் உன் வைர மொழிகள் என்னை நிமிர்ந்து எழ வைக்கின்றன. எங்கு சென்றாலும் என் பிள்ளை எதையும் தாண்டி தடம் பதித்து நிமிர்ந்து எழுவாள் என்ற நம்பிக்கை ஒளி இன்றும் என் மனதில் ஒளிர்வதால் ஈன்ற பொழுதில் பெரிதுவப்பாய் என் தாயே.